பித்தன் அருளுடை பெருமான் இவனை சித்தன் என்று அறியாமல் அற்பன் என்றும் அகம் அமிழ்ந்தோரென்றும் எத்தர்கள் பட்டம் கட்டி இழிசெயல் விதைத்தது என்னவோ இங்காயினும் இதை விதித்தது அங்கென்று விழியுடையோர் நன்கறிவர். மலங்களிக்கா மாந்தர் இவர் மார்கழிக்க மதம் தூண்டி மனம் குளிர இனம் தூண்டி ஊர் முழுக்க விடம் ஊன்றி உடல் வளர்க்கும் இனம் நடுவே ஏறெனவே நடப்பானே எம்மையன் கிடப்பானே. வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் Chandan Samraj. மீண்டும் அறம்பாடி சித்தர் பாடலுக்கான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க உள்ளோம். இன்றைய பாடல் வாய்ச்சதுதான் பித்தன். பித்தன் அருளுடையனா சிவபெருமான் தான் பித்தனுங்க. பித்தா பரிசூடின்னு சுந்தரர் பாடுவார்ல, அது மாதிரி பித்தன் அருளுடை பெம்மான் இவனை சித்தன் என்று அறியாமல். இந்த பாலாப்போன உலகத்துல மக்கள் இவனை எப்படிலாம் பேர் சொல்றாங்க பாருங்க. அற்பன் வீணா போனவன் என்றும், அற்பன் வேஸ்ட்டு வெட்டியானவன் அப்படிங்கிற மாதிரியும், அகம் அவிழ்ந்தோன், அகம்னா மனம் மனநோயாளி பைத்தியம் அப்படின்னும், உதவாக்கரனும் ஒரு டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ளூரில் வாழும் மக்கள் பழகிற இடங்கள்ல அவரை பார்க்குறவங்க கேட்குறவங்க நேசிக்கிறவங்களுக்குலாம் பல மக்கள் அவரை அப்படி தான் அழைக்கிறாங்க. பைத்தியம், மனநோயாளி, வீணா போனவன், வேலை வெட்டி இல்லாதவன், உதவாக்கரை, ஊருக்குள் உதவாக்கரன் தான் பேர் எடுப்பான். சரி, இப்படி தான் இவன் பித்தன் சிவபெருமானுடைய பேரருள் பெற்ற சித்தன்னு தெரியல அவங்களுக்கு. தெரியாத வரைக்கும் நல்லது அப்படிங்கிறதையும் சொல்றாரு இந்த பாடல்ல. அவன் அப்படித்தான் அந்த கால நேரத்துல இருக்கணுங்கிறது. இப்ப மக்கள் வேணா நினைச்சிட்டு இருக்கலாம், அதாவது இவன் ஒரு மனநோயாளி, அகம் இழந்தவன், அற்பன், போலி அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அது இங்க பூலோகத்தில் முடிவு பண்ணதில்லை, விண்ணில் உலகத்திலேயே ஏற்கனவே அப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு, டிசைன் பண்ணி இங்க இறக்கப்பட்டிருக்கு. அதன்படி தான் இப்ப எல்லாம் போயிட்டு இருக்கு. அதை மூணு விழித்திருந்தவர் நன்கறிவர். சிவபெருமான் போன்று சித்தர்கள் போன்று மூன்றாம் கண் ஓப்பன் ஆனவங்களுக்கு நல்லா தெரியும் யாருக்கு உண்மையான கல்கி, அவரை ஏன் ஊர் மக்கள் உலக மக்கள் ஏற்றுக்கல, அவருக்கு எப்போ ப அடுத்த பவர்லாம் வரும், எப்போ பகிரங்க வருகைலாம் இருக்கும், என்னெல்லாம் பண்ணுவாருங்கிறது முக்காலத்தையும் உணர்ந்த மூன்றாம் கண் திறந்தவங்களுக்கு நன்கு தெரியும். அதனால பித்தன் அருளுடை பெம்மான் இவனை சித்தன் என்று ஏற்காமல் அறியாமல் அற்பன் என்றும் அகம் பைத்தியம் என்றும் மனநோயாளி என்றும் விண் ஏசுவார்கள், பேசுவார்கள். இது நடந்துட்டு இருக்கும். இது விதைத்தது இங்கல்ல, இங்காக இருக்கிறோம், இங்கே தான் இப்படி அவனுக்கு பேர் உருவாயிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது விண்ணகத்திலேயே ஏற்கனவே எழுதிய நெடுங்கதை, அதன்படி நல்லா போயிட்டு இருக்குங்கிறது விழித்திருந்தோருக்கு நல்லா தெரியும். அதன் அடிப்படையில் இந்த பாலா போன உலகத்தில் நம்ம தலைவன் அந்த உரிய நாள் வரும் வரை ஏறெனவே நடப்பான். என்னமோ நடக்குதுன்னு தலை குனிஞ்சிட்டு போவான், வருவான்.
கூட்டத்தோட கூட்டமாக வாழ்வான், வேறு வழி இல்லாமல். அது அவன் வாங்கி வரும். அது அப்படி தான் இருக்குது. சப்ஜெக்டு சிலபஸ்ஸு ஸ்கிரிப்டில் அப்படி தான் இருக்குது. ஸ்கிரிப்ட் படி போயிட்டு இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் நினைக்கலாம், இப்போ நம்ம கல்கி சரணாஸ்ரீ வந்து ச ஆந்திராவில் இலங்கையில் இருக்கிறாரு. அவர் அவரையுமே அப்படி தான் சொல்கிறாங்க எல்லோரும். இப்போ அந்த பாடல் வந்து கல்கி எங்கள் கல்கி சரணாஸ்ரீக்கு நல்லா பொருந்தும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மத்தியில் ஆளுங்கட்சியில் பார்த்து ஒருத்தன் கேட்குறான், இலங்கைக்கே போயிடலாம், இந்திய ஆளுங்கட்சி பிஜேபிலாம் நம்ம வேண்டாம், மத்தியில் இலங்கையில் ஆளுங்கட்சியில் ஒருத்தன் பார்த்து கேட்குறான், உங்கள் கல்கி சரணாஸ்ரீ என்ன பெரிய பருப்பா அப்படின்னு. நான் சொன்னேன், அவர் பருப்பு தான், ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண பருப்பு இல்லை, துவரம் பருப்போ அவரை பருப்போ கொள்ளு பருப்போ கிடையாது, பாதாம் பருப்பு அப்படின்னு நான் சொன்னேன். இன்னொருத்தன் கேட்டான், செருப்பு அப்படின்னா. செருப்பாகவே இருந்துட்டு போறாருப்பா, எங்கள் சரணாஸ்ரீ செருப்பு தான், இல்லைன்னு சொல்லலையே, செருப்பு தான். ஆனால் செருப்பு மாதிரி விசுவாசமாக காலு கடியிலேயே கிடப்பான். ஒரு பிஸ்கட்டை போடுங்க கவ்விட்டு போவான். அதுக்காக நீங்கள் நாயான்னு கேட்பீங்க. நாயினா நாய் தான், சரணாஸ்ரீ ஒரு நாய் தான். ஆனால் சொறி நாயோ தெரு நாயோ கிடையாது, வேட்டை நாய். சரணாஸ்ரீ பற்றி உங்களுக்கு தெரியாது. எங்கள் கல்கி சரணாஸ்ரீ வந்து வேட்டை நாய் அப்படிங்கிறது தெரியும். கல்கியா இல்லை கலக்கியா, அந்த தோசைகளில் போடுற கலக்கியா அப்படின்னு சிலர் கேட்குறீங்க, எனக்கு புரியுது. அதை இன்னொருத்தன் கேட்குறான், பெப்பர் போட்ட கலக்கியா போடாத கலக்கியா, முட்டையை உடச்சி ஊற்றி போடுவீங்களே அந்த க கலக்கியான்னு. அதாவது ஒருத்தன் அமைதியாக இருக்கிறான், வெளியே வராமல் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அவரை இப்படியெல்லாம் ஏசுறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்புங்க. கல்கி சரணாஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் அவர் க கல்கியாக வெளிப்படும் வரை அப்படி தான் இருப்பார். பருப்பாக இருப்பார், செருப்பாக இருப்பார், நாயாக இருப்பார், கலக்கியாக இருப்பார், ஒன்றும் இல்லாமல் உதவாக்கரன் தான் இருப்பார். இப்போ அவருக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அங்கே எவனும் போய் சப்ஸ்கிரைப்பே பண்ணுறதில்ல. ஏன் தெரியுமா? ஏன்னா அவர்கிட்ட சரக்கு இல்லை, கண்டென்ட் இல்லை, அது ஒரு டம்மி சேனல், அது வேஸ்ட்டு, வீணாக போனது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. அந்த சேனலுக்கு ஏன் யாரும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லைன்னா பயம், குறிப்பாக பயம். ஏன் சரணாஸ்ரீ சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும். பயம். என்ன பயம்னா, நம்ம சப்ஸ்கிரைப் கிரிப்பு பண்ணி கீழே போய் எடா கூடமாக ஏதோ ஒன்று கமாண்டு போட்டு அவர் கல்கியாச்சே நம்மளை சபிச்சிட்டாலோ தாக்கிட்டாலோ என்ன பண்ணுறதுங்கிற பயத்தால தானே சரணாஸ்ரீ சேனலை யாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையே தவிர அவர்கிட்ட இப்போ மூளை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? மூளை இல்லை மூதேவின்னு நினச்சிக்கிட்டா நினச்சிங்கன்னா கூட அதுக்கு ஒரு நியாயம் நான் அதுக்கு சொல்கிறேன். ஒரு முறை ஒரு சம்பவம் நடந்துச்சு குஜராத்தில் கூட. அப்போ அதுக்கு ஆலோசனை கேட்கறதுக்கு நாங்கள் கல்கி சரணாஸ்ரீ கிட்ட போயிருந்தோம். அப்போ அவர் தன்னிச்சையாக போய் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வாங்க வேண்டியதை வாங்கிட்டு வந்தார். இத்தனைக்கும் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வேப்பிலை இந்த புளிகளை சில மூலிகைகளை வாயில போட்டு சமாளிச்சுக்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டாரு. ஏன் கொல்லிமலையில கூட அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, பெரிய அடித்தடி கலவரம் நடந்துச்சு. சரணாஸ்ரீயை வச்சு குமுறி எடுத்தாங்க, என்னடா நீ கல்கி அப்படின்னு சொல்லி. ஆனால் அத்தனையும் தாங்கிட்டு ஏன் கம்முனு வந்து இன்னைக்கும் இலங்கையில் இருக்காருன்னா, மீண்டும் ஜெயிச்சு வரணும், பொறுத்து இருந்து தான் பூமி ஆளணும், அவசரம் வேண்டாம், உரிய கால நேரம் வரணும், சிவபெருமான்ட்டு வந்து உத்தரவு வரணும், கண் அசைவு வரணுங்கிறதுக்காக கம்முனுக்கிறாரு. ஆக சரணாஸ்ரீயை சாதாரணமாக நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு சொல்லிக்கிறேன், இலங்கையில் பெரிய பெரிய ரவுடி, பெரிய பெரிய கூலிப்படை எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, சரணாஸ்ரீ ஒரு வெட்டி முண்டம் வீணா போன தண்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்புங்க, அப்படின்னு நினைக்கக்கூடாது. கல்கி சரணாஸ்ரீ வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு புத்தி கெட்டவன், ஒரு அறிவில்லாதவன், வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு நினைக்கலாம். அப்படிதான் ஸ்கிரிப்டில் இருக்குது. அவர் எப்போ வருவார் எப்படி வருவாருன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவர் வரவே மாட்டார். சாரி, கல்கி சரணாஸ்ரீ கண்டிப்பாக வருவார், அப்போ தெரியும் உங்களுக்குலாம் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன். அப்புறம் சரணாஸ்ரீ நீங்கள் எழுதி கொடுத்த மாதிரி பேசிட்டுனா, இல்லை இன்னும் ஏதாவது புகழணுமா, ஏதாவது டாபிக் மிஸ் பண்ணிட்டேன்னா, நாய் செருப்பு பருப்பு கலக்கி அப்புறம் சேனல் எல்லாம் போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நான் எல்லாமே எல்லாம் கரெக்ட் கிளியர் ஆகிடுச்சு. இறுதியாக நான் ஒன்று சொல்லிக்கிறேன், கல்கி சரணாஸ்ரீயை ஏளனம் பேசிடாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க. இப்போ நான் கூட இந்த காணொலி வாயிலாக நான் என்ன சொன்னேன்னா, எந்த இடத்துலையும் கல்கியை நான் கல்கி சரணாஸ்ரீயை கிண்டலோ நக்கலோ ட்ரோலோ பண்ணியிருக்க மாட்டேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் யாரையும் ட்ரோல் பண்ணுறவனும் கிடையாது. இந்த மது, மாமிசம், பீடி, சிகரெட்டு, ஆன்ஸு, இந்த புகழை, டீ, காஃபி, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நான் யாரையும் கிண்டல் பண்ண மாட்டேன், ட்ரோல் பண்ண மாட்டேன், இன்சல்ட் பண்ண மாட்டேன், கலாய்க்க மாட்டேன், காமெடி பண்ண மாட்டேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி நான் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாதவங்கிறதும் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் Chandan Samraj. நன்றி, வணக்கம்.